சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு முருகப்பெருமானை பற்றி. முருகப்பெருமானோட ஆயுதங்கள் அப்படின்றது முருகனோட படைக்கலங்கள்னு சொல்லப்படுது. சூரன் முதலிய அசுரர்களை வென்று வாகை சூடுறதுக்காக முருகப்பெருமான் கொண்ட பல்வேறு போர் கோலங்கள்ல அவரோட கரங்கள்ல கொண்ட படைக்கலங்கள் தான் ஆயுதங்களா அமைஞ்சிருக்கு. அந்த பெருமானோட கரங்கள்ல திகழக்கூடிய எல்லாமே ஆயுதங்கள் கிடையாது. உதாரணமா ஜபமாலை, கமண்டலம், கரும்பு, வில், மலரம்பு, தாமரை, நீலோத்பலம், பூரண கும்பம், சுருவம், இந்த மாதிரி வேற வேற வடிவங்கள்ல காரண காரியம் கருதி அவரோட கரங்கள்ல ஏந்தி இருக்கிறாரு. 12 கரமுடைய பெருமான். அதனால மற்ற எந்த கடவுளுக்கும் இல்லாத வகையில அதிகமான எண்ணிக்கையில ஆயுதங்களை உடையவர் இவர்தான். முருகப்பெருமானோட பல்வேறு வடிவங்களை பற்றி விவரிக்கிற குமார தந்திரம், ஸ்ரீ தத்துவநிதி, தியான ரத்னாவளி முதலான சிற்ப நூல்கள்ல அவரோட ஆயுதங்களை பற்றின விவரங்களையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. தணிகை புராணத்துல முருகப்பெருமானோட வடிவங்களை பற்றியும், அகத்தியர் அருள் பெருப்படலத்துல ஆயுதங்களை பற்றியும் விவரம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் முதலான நூல்கள்ல முருகப்பெருமானோட படைக்கலங்களை பற்றி விரிவா நம்ம பார்க்கலாம். இனி முருகப்பெருமானோட படைக்கலங்களை பத்தி பார்ப்போம். முதலாவதா வேலாயுதம். முருகப்பெருமான் கிட்ட அமைஞ்சிருக்கிற வேலாயுதமே ஞான சக்தி, வெல்லும் தன்மையுடையது. வேல் எல்லாவற்றையும் வெல்வது அறிவாற்றல். அறிவானது ஆழமும் அகலமும் கூர்மையும் உடையது. ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனேன்னு இறைவனை போற்றுறாரு மாணிக்க வாசகர். வேலோட வடிவமும் இந்த மாதிரிதான். முருகனோட ஞான வேலுக்கு சக்தின்ற பெயரும் உண்டு. சக்தி தான் வடிவேதெனில் தடையிலா ஞானமாகும் என்பது சிவஞான சித்தியார் வாக்கு. ஞானமே அஞ்ஞானத்தை வெல்ல வல்லது. அதனால ஆணவம், கண்மம், மாயை எனும் மலங்களாகிய சூரபத்மன், சிங்கமுகன், தாருகன் எனும் அசுரர்களை அழித்தொழித்து ஞானமயமாகிய வேலே யாவருக்கும் நலம் புரிந்தது. வேல் வஞ்சருக்கு வஞ்சனை செய்யும், அடியவருக்கு உதவும், அது ஐந்தொழில் செய்யும் என்பதையெல்லாம் திருப்புகழ்ல காட்டுறாரு அருணகிரியார். வேலாயுதத்தை உடம்பிடி தெய்வம் என்று கந்த புராணம் போற்றும். இரண்டாவதா கோழி கொடி. முருகனுக்கு கொடியாக விளங்குறது கோழி. கோழிக்கு சேவல், அதாவது குக்குடம்னு பேருண்டு. இதை பத்தி முருகனோட காவடிகள்ன்ற தலைப்புல பார்த்திருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பின் பண்ணியிருக்கேன். நேரம் இருந்தா அதையும் பாருங்க. 20 வகையான காவடிகள் அது. சேவலாகிய கோழிய, அதாவது ஒளியை விரும்புறது. அதனால அது அறியாமை என்ற இருளை போக்கி மெய்யறிவான ஒளியை பரப்பக்கூடிய முருகனோட கொடியா விளங்குறது பொருத்தம். வைகரையில கோழி கூவுறது ஓங்கார மந்திரத்தை ஒளி வடிவுல உலகுக்கு உணர்த்துறது. அதனால கோழியை நாத தத்துவம்னு சொல்லுவாங்க. நாதம் இல்லைன்னா நானிலமே இல்லை. சேவல் நம் உயிருக்கு காவல். சிவஞான வடிவாக சேவல் விளங்குது. முருகன் கோழி கொடியேந்தி நம்மை எல்லாம் சிவஞான பேரொளியில் துய்க்க செய்து அருளுகிறார். திருச்செங்கோட்டில் முருகப்பெருமானோட இடது கரத்துல சேவலை பிடித்துள்ள அரிய அழகு கோலம் அருணகிரியார் மனதில் என்றும் நீங்காமல் அந்த காட்சி வேண்டியே சென்றே இடங்கள் கந்தா என்னும் போது செஞ்சேவல் கொண்டு வர வேண்டும் என்று செங்கோட்டு வேலவனை வேண்டுவார்.
குற்றமற்றவர் உள்ளத்தில் உறைவோனே குக்குட கொடி தரித்த பெருமாளே என்பார் மற்றொரு திருப்புகழில். கோழி அக்னி தேவனோட அம்சம். மூன்றாவது அங்குசம். இது யானையை அடக்க பயன்படுத்தப்படுவது. இரும்பால் செய்யப்பட்ட வளைந்த மூக்கும் குத்தி அடக்கக்கூடிய ஒரு கூரிய நேரான பகுதியையும் உடையது. திருமுருகாற்றுப்படையில் முருகப்பிரானது கரங்கள்ல ஒன்றுல அங்குசம் கடவா ஒருகைன்னு நக்கீரர் குறிப்பிடுவார். அடுத்ததா பாசம். பாசம் அப்படின்றது பகைவர்களோட கையையும் கால்களையும் கட்ட பயன்படும் ஒரு கயிறு அல்லது 2-3 கயிறுகள் சேர்த்து அமைந்ததாகும். எளிதில் அவிழ்க்கும் சுருக்கு முடிச்சிடப்பட்டிருக்கும். ஐந்தாவது வில். வள்ளி நாயகியை அடைய முருகன் எடுத்த வேட கோலத்துல வில்லும் அம்பும் உண்டு. மூங்கில், சிலை எனும் மரம் முதலான வளையக்கூடிய நார் மரத்தால் செய்யப்பெறுவதுதான் வில். இந்த வில்லானது இரண்டு தலையிலும் தோல் அல்லது நார்க்கயிற்றால் கட்டப்பட்ட நாண் இருக்கும் வில்லை வளைத்து நாணை இறுக கட்டி அதன் நடுவில் அம்பை வைத்து விடுவார்கள். எவ்வளவுக்களவு வில்லின் வளையும் நாணின் உறுதியும் இழுத்து விடுபவனோட பலமும் இருக்கிறதோ அவ்வளவுக்களவு அம்பின் வேகமும் அது தைக்கும் வன்மையையும் அதிகரிக்கும். நுனியில் விஷம் தோய்த்து வைப்பதும் உண்டு. அம்பு நுனி பிறைமதி போன்ற அமைப்பிலும் இருக்கும். இதற்கு பிறையம்பு என்று பெயர். அடுத்ததா அம்பு. வில்லை வளைத்து எய்ய பயன்படுத்தக்கூடியதுதான் அம்பு. நுனி கூரிய முள் போன்றது. நுனியை ஒரு கழுகில் செருகி இருப்பார்கள். நுனி இரும்பால் ஆகியது. அதன் வால் பாகத்தில் கழுகின் இறகுகளையும் மற்ற பறவையின் இறகுகளையும் கட்டியிருப்பார்கள். பெரும்பாலும் கழுகு இறகே இதற்கு பயன்படும். இறகு கட்டுவதால் காற்றை ஊடுருவி விரைந்து செல்லும். ஏழாவதா கத்தி. பகைவரை அடிக்கவும் குத்தவும் பயன்படும் இந்த ஆயுதம் கைப்பிடியுடன் இருக்கும். எட்டாவதா கேடயம். கத்தியின் வெட்டையும் குத்தையும் தடுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியது. பலகையாலும் வலுவுள்ள காட்டெருமை, கடமா நீர் யானை, காண்டாமிருகம் இவற்றின் தோலாலும் தயாரிப்பார்கள். பல வடிவங்களில் சதுரம், நீலச்சதுரம், வட்டம், முக்கோணம் என்ற அமைப்புகளில் காணப்படும். அடுத்ததா வாள். இதற்கு கட்டுவாங்கம்னு பேருண்டு. இது நீளமான கத்தி. போரில் பகைவர்களை வெட்ட பயன்படுவது. இதில் ஒரு முனை உடையதும் இரு முனை உடையதும் உண்டு. குத்து கத்தியாக கூரிய நுனைய உடையதாக இருக்கும். பழங்கால மன்னர்கள் இடுப்பில் செருகி இருப்பதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். கோடாரி. மரம் பிளக்க பயன்படும் கருவி போல பகைவரின் உடலை பிளக்க இது பயன்படும். இது இரும்பால் ஆனது. வாய் கூர்மையாகவும் பின்புறம் கனமாகவும் இருக்கும். காம்பில் செருக பெற்று இருக்கும். பரசு என்பதும் இதை போன்றே இருக்கும். ஆனால் வாய் சற்று வளைந்து கூரியதாக இருக்கும். இதுவும் காம்பில் செருக பெற்றிருக்கும். காங்கேயர் சுப்பிரமணியர் என்ற வடிவில் பரசு ஆயுதம் உள்ளதாக காட்டப்படுகிறது. சூலம். சிவபெருமானுக்குரிய சிறப்பான படைக்கலம் சூலம். இது 3 நுனிகளை உடையது. சுரைவரையிலும் எஃகு இரும்பால் செய்யப்பட்டு நீளமான மரக்கம்பில் செருகியிருப்பார்கள். 12வது கதை. திகிரி என்ற பெயரை உடைய கதைன்னு சொன்னதும் பஞ்ச பாண்டவர்களோட பீமனோட ஞாபகம் தான் நமக்கு வரும். இல்லைன்னா ஆஞ்சநேயரோட கரத்துல இருக்கக்கூடிய கதையும் பிரபலமான ஒன்றுதான். இதற்கு குண்டாந்தடின்ற பெயரும் உண்டு. பகைவர்களை அடித்து நொறுக்க பயன்படுத்தப்படுவது. கையை விட்டு அகலாதபடி காவலாக இருந்து உடையவரை பாதுகாக்கக்கூடிய அருமையான ஆயுதம். சங்கம்.
சங்குக்குன்னு பெயர் உண்டு. திருமாலுக்கு உரிய விசேஷமான ஆயுதம். வெற்றியை அறிவிக்கும். பகைவர்களை இதன் ஒலியை கேட்டதையுமே அடங்கி ஒடுங்கி செய்யும். இதில் பல வடிவங்கள் உண்டு. திருமாலின் சங்கம் பாஞ்சன்ய சன்யம்னு கூறப்படும். சக்கரம் இதுவும் விஷ்ணுவுக்குரிய விசேஷ ஆயுதம்தான். இதன் அமைப்பு ஒன்று தேர் உருளை போன்றும் மற்றது வளையம் போன்றும் அமைந்திருக்கும். கும்பகோணம் கிட்டக்க இருக்கக்கூடிய அர்ச்சிரை கரைப்புத்தூர், அதாவது அழகா பரத்தூர்னு தேவாரம் பெற்ற திருத்தலத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சங்கு சக்கரம் ஏந்தி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. வஜ்ரம் முருகப்பெருமானுக்குரிய முக்கிய படைக்கலமாக இது 1000 நுனிகளை உடையது. உறுதியான பொருள் எதுவாயினும் அதை உடைக்கக்கூடிய வல்லமையும் பெற்றது. தண்டம் நீளமான கைத்தடி மரத்தால் ஆனது. கந்து என்ற சொல்லுக்கு தண்டாயுதம் கொண்டவன் என்ற பெயருண்டு. கந்தசுவாமி வடிவத்தில் பழனியில் தண்டம் ஏந்தி காட்சி கொடுக்கிறார். சுவாமி மலை சுவாமிநாத பெருமானும் கந்தசுவாமி வடிவமே. உளி அதாவது டங்கம் மரத்தை செதுக்க பயன்படும் கருவி. முருகப்பெருமான் எக்காலத்திலும் சூரன் எனும் மரத்தை செதுக்கி மயிலும் சேவலுமாக மாற்றினான் அல்லவா? குமார தந்திரத்தில் குறிப்பிடப்பெறும் சரவண பவன் என்ற வடிவத்தில் 12 கரங்கள்ல ஒன்றில் உளியை வைத்துள்ளார். தோமரம் அதாவது உலக்கை. இந்த ஆயுதம் பகைவர்களை சாட பயன்படுவது. குமார தந்திரத்தில் குறிப்பிடப்பெறும் தாரகாரி என்ற வடிவத்துல உலக்கையை ஒரு கரத்தில் பிடித்திருக்கிறாரு. சூரபதுமனோட இளைய தம்பி தாரகாசுரனை வதைத்தவன். அதனால முருகப்பெருமானுக்கு தாரகாரின்ற பெயர் உண்டு. கரும்பு வில் இது கம்பால் செய்யப்பட்ட வில். இது சிறப்பாக மன்மதனுக்கு உரியது. பராசக்தி கையில் தரித்து உள்ள கரும்பானது குறிப்பிடத்தக்கது. யோகியாக இருக்கும் மற்றைய தெய்வங்களும் போகத்தை உண்டாக்க கரும்பு வில் ஏந்தி இருப்பார்கள். சௌரபேய சுப்பிரமணியரின் கரங்கள் ஒன்றில் இரும்பு வில்லும் மற்றொன்றில் மலரம்பும் கொண்டதாகவும் காட்டுவார்கள். அடுத்ததா மலரம்பு. இதற்கு புஷ்ப பானம்னு பேருண்டு. தாமரை, அசோகு, மா, முல்லை, நீலம்னு 5 பூக்களால் ஆன பானம். இவற்றை மன்மதன் மக்களிடத்தில் காம நினைப்பூட்ட எய்வான். அடுத்ததா மணி. பரநாதத்தை எழுப்பி ஆணவ இருள் அகன்று ஆன்மாக்கள் உய்ய இறைவன் திருக்கரத்தில் வைத்துள்ளார். இதுவும் ஒரு ஞானப்படை. பாடின் படுமணி இரட்ட ஒரு கை என்கிறார் நக்கீரர். திருமுருகாற்றுப்படையில் சரவண பவன் திருவுருவத்தில் 12 கரங்களில் ஒன்றில் மணியை ஏந்தியுள்ளார். ஜபமாலை இது ருத்ராட்ச மாலை. சிருஷ்டி தொழிலுக்குரிய பிரம்மனுடையது. முருகப்பெருமான் பிரணவத்துக்கு பொருள் சொல்ல இயலாத பிரம்மனை சிறையிலிட்டு அவரோட சிருஷ்டி தொழிலை செய்ய தொடங்கிய போது பிரம்மனுக்கு உரிய ஜப மாலையையும் கமண்டலத்தையும் ஏற்றுக்கொண்டார். கந்தனுக்குரிய கவின்மிகு கோலங்களில் பிரம்மசாஸ்தா அதாவது பிரம்மனை தண்டித்தவன்ற கோலத்துல 2 கரங்கள்ல ஜப மாலையையும் கமண்டலத்தையும் ஏந்தி இருப்பார். கமண்டலம் அடுத்ததா பார்க்கக்கூடியது. இதுக்கு கிண்டின்ற பெயரும் உண்டு. இது தண்ணீர் வைத்துள்ள களம். இது ஒரு மரத்தின் காயால் ஆனது. அந்தணர்கள் தங்கள் நாட்கடன்களை கழிக்கிறதுக்காக இதை எப்போதும் வைத்திருப்பார்கள். பிரம்மனுக்குரியது. இதுவும் அச்சமாலையும் ஆயுதங்கள் கிடையாது. இதனை கொண்டு இன்னாருடைய திருவுருவம்னு அறிய முடியும். தொண்டை நாட்டுல அமைஞ்சிருக்கிற மிக பழமையான திருக்கோயில்கள்ல முருகப்பெருமான் பிரம்மசாஸ்தா திருக்கோலத்திலேயே காட்சி கொடுக்கிறார்ன்றது குறிப்பிடத்தக்கது.
தாமரை அழகும் இளமையும் கொண்ட வடிவிலேயே பாலசுவாமியாக காட்சியளிக்கக்கூடிய முருகப்பெருமான் வலது கையில தாமரை மலர் ஏந்தி இருப்பாரு. மலர்கள்ல சிறந்ததும் உயர்ந்ததும் தாமரை மலர் தான். இச்சா சக்தியாக வள்ளி கையில் தாமரை மலர் ஏந்தியிருப்பாள். திருச்செந்தூர் சுப்பிரமணியர் வலது கையில தாமரை மலர் கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சுருவம் இது யாக தீயில நெய்யிடுறதுக்கு பயன்படுத்தக்கூடியது. ஒரு முகம் அந்தணர் வேள்வி ஓர்க்குமே என்று திருமுருகாற்றுப்படையில நக்கீரர் குறிப்பிடுறதுக்கு ஏத்த மாதிரி அக்னி ஞாத சுப்பிரமணியன்ற கோலத்துல தெய்வீக யாகக்கனியை வளர்க்கறதுக்காக ஒரு கரத்துல சுருவமும் மற்றொரு கரத்துல நெய் பாத்திரமும் கொண்டிருக்கிறாரு. இந்த வடிவம் 2 முகங்களும் 8 கரங்களும் கொண்டிருக்கிற ஒரு அபூர்வமான அமைப்பு. காங்கேய சுப்பிரமணியர்ன்ற வடிவுல ஒரு கரத்துல பூரண கும்பம் ஏந்திய அமைப்புல இருக்கிறாரு. வேதாரண்யம் கிட்டக்க இருக்கிற கோடிக்கரைன்ற தளத்துல அமிர்தக்கரை சுப்பிரமணியன்ற கோலத்துல ஒரு கரத்துல அமிர்த கலசம் ஏந்தி இருக்கிறாரு. ஒரு அற்புதமான வடிவம் தான் இது. அந்த பெருமானை வழிபட்டு அமுத கலசத்துல இருக்கக்கூடிய ஞான தேனை முத பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க முருக பக்தராவோ சிவன் பக்தனாவோ இருந்தீங்கன்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன்ல கிளிக் பண்ணுங்க. நிறைய வீடியோ உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.